வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா e6 error வருது. ஸோ இந்த எரரை வந்து எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து e6 error வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கூலிங் ஃபேன் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து கூலிங் ஃபேன் போனால் தான் உங்களுக்கு வந்து e6 error வரும். ஸோ நம்ம பிரித்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து கூலிங் பண்ண செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்தது அப்படியே செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் சுற்றினாவே தெரியும், கீழே உரையுதா அந்த மாதிரி தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பவர் ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இப்போ ஆன் பண்ணுறேன். ஓகே, வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஆனால் வந்து ஃபேன் வந்து ரன் ஆகலை. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் இதுதான். ஸோ இதை மாற்றிடலாம். மாற்றிட்டு இதே மாதிரி சேம் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஃபேன் தான் கம்ப்ளைண்ட் வரும் E6னா. ஓகே, நம்ம இந்த ஃபேன் வந்து ரன் ஆகலை. ஃபேன் ரன் ஆகணும், ஆனால் ரன் ஆகலை. ஸோ வந்து ஃபேனை வந்து நான் கம்ப்ளைண்ட்னா இப்போ ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபேனை வந்து ஜாக்கை வந்து பிடுங்கி விட்ருங்க. பிடுங்கி விட்டு இழுத்திங்கன்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த நம்ம காயிலில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவில் வந்து மழுக்கு போட்டிருப்பாங்க ஒயரு, அந்த பக்கம் இந்த பக்கம் போகாமல் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த ஸ்க்ரூ மட்டும் ரிமூவ் பண்ணி அந்த ஒயரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, அந்த ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே தூக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஃபேன் பார்த்தீங்களா இப்போ என்ன கண்டிஷன் பார்த்தீங்களா தெரியும், ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபேனு வந்து ரொம்ப வந்து சுற்றும் போதே தெரியும் உங்களுக்கு, அப்படியே டைட்டாக இருக்கும். பேரிங் போனால் நம்மளுக்கு ஃபேன் எப்படி ஓடும் அந்த மாதிரி டைட்டாக இருக்கும். அப்படி டைட்டாக இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் ஃபேனை வந்து மாற்றி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஒயராக வந்து நம்மளுக்கு கட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நெகட்டிவ் ஒயரு கட்டாக இருக்குது. பாசிட்டிவ் ஒயரு வந்து ஓகே ப்ராப்பராக இருக்குது. நெகட்டிவ் ஒயரு வந்து உங்களுக்கு போர்ட்லேயே வந்து சர்க்யூட்டில் வந்து கட்டாக இருக்குது.
ஓகே, இது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே அழுத்துனீங்க அப்படின்னா கீழ் பக்கம் சாய்ச்சிங்க அப்படின்னா கீழே இறங்கக்கூடாது லூஸாக. அந்த மாதிரி இறங்குச்சு அப்படின்னா ஃபேனை வந்து கீழே உரையும், ஸ்டாப் ஆகும். இது வந்து டைட்டாக தான் இருக்குது. ஸோ வந்து நான் அந்த ஃபேனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஒயரை வந்து சால்டிங் அடிச்சிக்கலாம். சால்டிங் அடித்து மறுபடியும் போட்டு பார்க்கலாம். ஓகே, வந்து இப்போ நம்ம கட்டான ஒயரை வந்து சால்டிங் அடிக்க போகிறோம். சால்டிங் அடிச்சுட்டு மறுபடியும் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேன் வந்து ரன் ஆகுதான்னு பாருங்கள். மறுபடியும் ஃபேனு ரன் ஆகலை அப்படின்னா நீங்கள் அதை தூக்கி போட்டு புது ஃபேனாக போட்டுக்கலாம். ஓகே, வந்து சால்டிங் அடிச்சிட்டேன். இப்போ அதே மாதிரி கரெக்டாக அதில் வந்து சென்டராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக டைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து ஃபேன் லீப்பை வந்து டைட் பண்ணிக்கலாம். ஃபேன் லீப்லாம் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். டோட்டலாகலாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம போர்டில் வந்து கனெக்ஷன் கொடுத்து ஃபேனு வந்து கரெக்டாக ரன் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக ஃபேன் சுற்றும் போது வந்து எதுலேயும் இடிக்காத மாதிரி வச்சுக்கோங்க செக் பண்ணுறதுக்காக. ஓகே, ஏன்னா இந்த மாதிரி வைக்கும் போது கீழே சாஞ்சி அப்படின்னா அதெல்லாம் இடிக்கும். அதனால் கீழேயே வந்து டேபிள் மேலே கரெக்டாக மட்டமாக வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வந்து ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ வந்து ஆன் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஃபேன் ரன் ஆகுனுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து e6 error வராது. ஃபேனு ஓடாத பட்சத்தில் உங்களுக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு E6ன்னு வந்துடும். ஸோ அதான் பிரச்சனை. ஸோ வந்து ஃபேன் ரன் ஆகுது கரெக்டாக. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம அடுப்பில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ரன் ஆகுது. ஸோ இப்போ நம்ம அப்படியே நம்ம டாப்பை மேலே எடுத்து வச்சுட்டு கிளாஸ் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து எப்படி ஹீட் ஆகுது, மறுபடியும் E6 வருதா அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். ஓகே, பார்த்தோம்னா நான் வந்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் விட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ உங்களுக்கு E6 வந்துச்சாவே கரெக்டாக நீங்கள் ஃபேனை தூக்கி மாட்டி விட்டு புதுசு போட்டுக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஒர்க் முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் மறக்காமல் நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.